அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். ஒன்றிய அமைச்சர் shobha karandlaje செய்தியாளர் சந்திப்பை நடத்தி மன்னிப்பு கோரினால்தான் சரியாக இருக்கும் என உயர்நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. தமிழர்களுக்கு எதிராக கருத்து தெரிவித்த பாஜக அமைச்சர் shobha karandlaje செய்தியாளர் சந்திப்பை நடத்தி மன்னிப்பு கோரினால் ஏற்றுக்கொள்ளப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. செய்தியாளர் சந்திப்பிற்கு பதில் மன்னிப்பு கோரி பிரமாண பத்திரம் தாக்கல் செய்வதாக பாஜக அமைச்சர் shobha karandlaje தரப்பில் வாதம் முன்வைக்கப்பட்டது. செய்தியாளர் சந்திப்பின் போது அவதூறாக கருத்து தெரிவித்த நிலையில் செய்தியாளர் சந்திப்பு நடத்தி மன்னிப்பு கோரினால்தான் சரியாக இருக்கும் என நீதிபதிகள் தெரிவித்துள்ளனர். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராம்ஜியிடம் கேட்கலாம். ராம்ஜி, தற்போது இந்த வழக்கு குறித்த கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
பெங்களூரில் உள்ள ராமேஸ்வரம் கஃபேயில் நடந்த குண்டுவெடிப்பு சம்பவத்திற்கு தமிழ்நாட்டை சேர்ந்த நபர்தான் காரணம் என ஒன்றிய இணையமைச்சர் shobha karandlaje பேசியது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பாக திமுக தரப்பில் அளிக்கப்பட்ட புகாரின் பேரில் இரு பிரிவினரிடையே கலகத்தை தூண்டுதல் உள்ளிட்ட 4 பிரிவுகளின் கீழ் shobha karandlaje மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இந்த வழக்கை ரத்து செய்ய கோரி ஒன்றிய இணையமைச்சர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தார்கள். இந்த மனு கடந்த முறை விசாரணைக்கு வந்தபோது செய்தியாளர் சந்திப்பு நடத்தி ஷோபா மன்னிப்பு கோரினால் ஏற்றுக்கொள்ளப்படுமா என்பது தொடர்பாக தமிழ்நாடு அரசு விளக்கம் அளிக்க ஏற்கனவே நீதிமன்றம் தெரிவித்திருந்தது. இந்த நிலையில மீண்டும் இந்த வழக்கு ஜெயச்சந்திரன், அதாவது நீதிபதி ஜெயச்சந்திரன் முன்பு விசாரணைக்கு வந்தது. இந்த வழக்குல அரசு சார்பாக ஆஜரான அரசு தலைமை வழக்கறிஞர் PS Raman செய்தியாளர் சந்திப்பு நடத்தி ஷோபா மன்னிப்பு கோரினால் ஏற்க தயாராக இருப்பதாக நீதிமன்றத்தில் தெரிவித்தார்கள். இதே போல தனது பேச்சுக்கு பேசியதற்கும் மன்னிப்பு கோருகிறேன் என தமிழக மக்கள் மீது மரியாதை வைத்திருக்கிறேன், இனி இப்படி பேச மாட்டேன் என ஷோபா தெரிவிக்க வேண்டும் என அரசு தலைமை வழக்கறிஞர் நீதிமன்றத்தை தெரிவித்தார்கள். அதே போல நீதிபதியும் செய்தியாளர் சந்திப்பின் போது இவ்வாறு ஒரு கருத்து தெரிவித்த நிலையில செய்தியாளர் சந்திப்பு நடத்தி மன்னிப்பு கோரினால்தான் சரியாக இருக்கும் என பாஜகவின் ஒன்றிய இணையமைச்சருக்கு நீதிபதி தெரிவித்திருக்கிறார்கள். இதனையடுத்து வழக்கு விசாரணை ஆகஸ்ட் 16ஆம் தேதி அன்று ஒத்திவைத்த நீதிபதி அதற்குள் செய்தியாளர் சந்திப்பு நடத்தி ஒன்றிய இணையமைச்சரான ஷோபா மன்னிப்பு கோர வேண்டும் என அந்த ஒன்றிய இணையமைச்சருக்கு நீதிபதி ஜெயச்சந்திரன் உத்தரவு பிறப்பித்திருக்காங்க.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி ராம்ஜி.